இது ஒரு அழகான முயல் குட்டி. காட்டு வளர்ப்பும் வீட்டு வளர்ப்பும் சேர்ந்தது. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு குட்டி வரைக்கும் போடணும்னு சொல்லுவாங்க. சினைப்பருவமாக இருக்குது. இது ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டு இப்போ இதெல்லாம் தண்ணி, இப்படிலாம் தண்ணி வச்சுக்கிட்டா அதை குடிச்சிக்கிடும். அதுக்கடுத்து இதுக்கு புல்லு, நீங்கள் தர்பூசணிக்குள்ளே அந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு அதில் உள்ள காயில் நீங்கள் வெட்டி போட்டு அதுவும் சாப்பிடும். ஸோ ரொம்ப அருமையாக இருக்கும் வீட்டுகளுக்கு வளர்க்குறதுக்கு. ஜோடியான ஒரு முயல் குட்டி. ஸோ தேவைப்படக்கூடியவங்க இந்த முயல் குட்டியை நீங்கள் வாங்கலாம். Okay, thank you. இதனுடைய ரேட்டு நாலாயிரரூபா, கூண்டோடு சேர்த்து கொடுக்கப்படும். Okay, thank you.